வேங்கை வலையொளி உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை இந்த வார அரசியலை பத்தி அண்ணன் கூட பேச போறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எத்தனை வாட்டி வணக்கம் வைப்பீங்க?
கூப்பிட்டீங்க, வந்து உட்காந்துட்டேன். என்ன பேச போறாருன்னு எனக்கு தெரியாது, எதுவுமே சொல்லலை.
நான் சொல்றேன், ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா?
ஆ ம்
அது என்ன பிரச்சனை அப்படின்னா லட்டு பிரச்சனை. கேள்விப்பட்டு இருப்பீங்களே,
எல்லாருக்கும் தெரியுமே, சொல்லு.
திருப்பதியில கொடுக்குற லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதை குறித்து உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
சங்கிகளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ம்
அப்புறம் நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா இதை மாட்டுக்கறியை நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
கடைக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா எப்படி ஒரு 200-300 ரூபாய் குறைஞ்சது சொல்கிறேன்.
சரி சரி,
மாட்டிறைச்சி பிரியாணியாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கூட 300 ரூபாய் கிட்ட குறைஞ்சதாகும்.
கண்டிப்பா.
அப்புறம் பன்றியும் அதே மாதிரி ஆகும், அதே அளவாகும்.
ம். ஆனால் கம்மின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை ஆகும், அதே அளவாகும்.
அதுவும் அதிகம் தானா?
மாட்டிறைச்சி தான் கொஞ்சம் கம்மி இருக்கிறதுல.
சரி சரி.
அப்புறம் மீன் எண்ணெய் வேறு இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம், மீன் எண்ணெயும் கலந்துருக்குறாங்க.
மீன் வந்து ரொம்ப அதிகம், 800 ரூபாய் 1000 ரூபாய் கிலோ.
ஆ சரி.
இப்போ இது மூணையும் தனித்தனியாக வாங்கி ஒரு வார இறுதி ஞாயிற்றுக்கிழமை இதை பேசிகிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா 2000 ரூபாய் செலவாகும், இல்லை 1500 ரூபாவது குறைஞ்சதாகும்.
ஆ சரி.
1500 ரூபாய் செலவு செய்கிறத உங்களுக்கு 50 ரூபா 100 ரூபாய்க்கு லட்டில் கொடுக்குறாங்கன்னா கம்முன்னு சாப்பிட்டு போக வேண்டியது தானே.
ஆ ம். ஒருவேளை அந்த திருப்பதி லட்டோட சுவைக்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருந்திருக்குமோ?
அது எனக்கு தெரியல.
ம்.
விளையாட்டாக இதெல்லாம் நம்ம பேசினாலும் உண்மையாக இதில் வந்து ஆன்மீகம் இருக்குது. ஆன்மீகத்தில் ஒருத்தரோட நம்பிக்கையை புண்படுத்துகிறோம், அந்த மாதிரி நோக்கமோ எண்ணமோ நமக்கு கிடையாது.
ஆமாம் ஆமாம்
சிக்கல் என்னென்னா, இது எல்லாமே அவங்க யாரை வச்சு லட்டு தயாரிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் ஆமாம். அவங்க மட்டும்தான் லட்டு செய்வாங்க, லட்டு பிடிப்பாங்க, வேற யாருக்கும்.
இல்லை, அது பேர் என்ன, ஸ்ரீ வைஷ்ணவ
ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்கள்.
பிராமணர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த லட்டு செய்கிற. நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பேர் இதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துட்டே வந்திருப்பேன் நான். இதில் அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். இதுவே ஒரு 2 ஆண்டு முன்னாடியே என்னவோ சிக்கலாச்சு.
ஆமாம், சிக்கலாச்சு. ஏன் மற்ற சமூகங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா?
அது லட்டு செய்ய தெரியாதா, நாங்கள் செய்ய மாட்டோமா, நாங்கள் பிடிச்சா லட்டு வராதா, நாங்கள் பிடிச்சா நிற்காதா, இந்த கேள்வியெல்லாம் நிறைய இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னன்னா, நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்க, அதை ஏன் பார்க்குறீங்க? அவங்க தான் சரியாக செய்வாங்க, வழி வழியாக செஞ்சுருக்கிறாங்க. உங்களோட குலத்தொழிலின் தொடர்ச்சியாக அதுவும் வந்ததாகவும் அவர்களுக்கு மட்டுமே அதை செய்யும், என்ன சொல்றது, எல்லாம் இருக்கிறது போலவும் நினச்சிங்க.
நுட்பங்கள் ம்.
செஞ்சிட்டான், சாப்பிடு.
நல்லா செஞ்சிட்டான். ஆனால் அது அவங்களோட தப்பு இல்லை. அந்த மூலப்பொருட்களை கொடுத்தாங்க தெரியுமா? இப்போ லட்டு செய்யறதுக்கு ஏலக்காய், கற்கண்டு, அதுக்கப்புறம் அந்த பூந்தி செய்யறதுக்கான மாவு, அந்த நெய், இதெல்லாம் கொடுத்தாங்க தெரியுமா? அந்த மூலப்பொருளை சப்ளை பண்ணவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம். குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து தான் அந்த நெய்யை பிடிக்கிறதுக்கான, மன்னிக்கணும், அந்த லட்டு பிடிக்கிறதுக்கான நெய் போச்சு. அதில் அவங்க தான் அந்த மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியும் கிளப்பி விட்டு இருக்கிறாங்க.
அதை திருப்பினாங்க. மொத நாளே திருப்பி தமிழ்நாட்டிலேருந்து தான் வருது, தமிழ்நாட்டுக்காரங்க தான் இதை செஞ்சாங்கன்னு திருப்பினாங்க.
ம்.
தனிப்பட்ட முறையில் கூட என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், தெலுங்கு ஆந்திராவை சேர்ந்தவர்.
சரி. ஓ அப்படியாண்ணா?
ஆமாம்மா, என்கிட்ட தனிப்பட்ட முறையில் தான் கேட்டாங்க. அது ஒன்றும் இதுவாக கேட்கல, இயல்பாக என்ன கார்த்தி, இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் செஞ்சிட்டீங்களாமே அப்படின்னு.
சரி சரி, வன்மமா கேட்கல.
நாங்கள் செஞ்சால் நீங்கள் என்ன வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தீங்க இவ்வளோ பெரிய அமைப்பு வச்சுக்கிட்டு அப்படின்னு தான் முதல் கேள்வியாக கேட்டேன். ஆனால் என்ன கடைசியில் அதை எடுத்து பார்க்க நான் அப்பயே சொன்னேன், நீங்கள் இங்கே இருக்கிற வணிகத்தையே இங்கே இருக்கிற எவனையும் செய்ய விட மாட்டீங்க, இதில் உங்களோட வேலைக்கு வந்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட வந்து வாங்கிடுவீங்க நீங்கள்.
சரியான கேள்விண்ணா நீங்க கேட்டது.
கேட்டுட்டு எடுத்த அந்த நிறுவனம் ஏபி ஏதோ ஏடியா ஏபி ஏதோ ஒன்று.
ஆமா ஆமா,
அந்த நிறுவனம் இதான் சொன்னேன், முன்னாடி தயாரிப்பு இருந்திருந்தா இதெல்லாம் சரியாக எடுத்து பேசலாம். அந்த நிறுவனத்தோட பேரை போட்டு உள்ளே போய் பார்க்கும்போது திண்டுக்கல்லை சார்ந்தவங்க, அவங்க தெலுங்கர்களாக தான் இருக்கு
தெலுங்கர்களாக தான் இருக்கிறாங்க. அதாவது அந்த நெய்யை சப்ளை பண்ண நிறுவனமே தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய ஒரு தெலுங்கு முதலாளியின் நிறுவனம் தான்.
நிறுவனம் தான். அதில் பேர்களே போட்டிருக்காங்க, அதை நடத்துகிறவங்க பேர் எல்லாமே இருக்குது அதில் அவங்களே பார்த்துக்கலாம், அவங்களோட சாதி பேர்களோட இருக்கு.
ம் ம். ஆனால் அந்த நிறுவனம் மட்டும் கிடையாதுண்ணே, இன்னும் ஜிஆர்பி, அதுக்கப்புறம் இந்த ஐயப்பன் படம் போட்டு ஒரு நெய் இருக்குமே, அதான் ஜிஆர்பியா.
ம்
முக்காவாசி நெய் கம்பெனி பால் வியாபாரத்தை செய்யறது தமிழ்நாட்டில் வசிக்கின்ற பிறமொழியாளர்கள் தான். ஹெரிட்டேஜ் பால்னு ஒன்று இருக்கு தெரியுமா?
சந்திரபாபு நாயுடுக்கு அதில் நேரடியாக தொடர்பு இருக்கிறதா சொல்லுவாங்க.
நேரடி பங்கு இருக்கு. அவங்களும் தான் நெய் விற்கிறாங்க. பால் வியாபாரத்துல கிட்டத்தட்ட 50 விழுக்காடு அவங்க தான் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க.
அதுக்கு தான்
அவங்களுடைய கை பிடியில தான் அது இருக்கு.
இருக்கு. இன்னைக்கு வந்து அதை, அதாவது இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்றோம். இது படிநிலைகள்.
ஆ
தமிழங்கையில் இருக்கிறது தெலுங்கர் கையில இருந்தா என்ன அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, அது ஒரு படிநிலை.
ஆ
தெலுங்கு கையில இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு அது என்னவா மாறுது. இப்போ ஏற்கனவே 50,000 கோடிக்கு மேல வணிகம் செஞ்சுட்டு இருக்கிற அமுல் நிறுவனம் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய அளவுக்கு எக்ஸ்பான்ஷனுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கான், விரிவாக்கம் செய்யறதுக்கான வேலைகள்.
ம் ம். அவன் குஜராத்லண்ணே.
ஆமா, குஜராத் அரசு நிறுவனம். அவன் வெக்கமா இல்லை, நீ ஆவின்னு ஒன்று வச்சிருக்கிற, தமிழ்நாட்டை தாண்டி எங்க போய் என்னத்தை நட்டுருக்கிற சொல்லு.
ம் ம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல
இதை சொன்ன உடனே அமுல் வந்து அரசு நிறுவனம்னு போய் பேசுறாங்க அப்படின்னு போய் நீ எங்கேயுமே வெளில போய் தேட வேணாம், விக்கிபீடியால போய் தேடு, அமுலோட இணையதளத்துல போய் பாரு.
கூட்டுறவு நிறுவனம், அதுல கொஞ்சம் தனியார் பங்களிப்பும் இருக்கத்தான் செய்யும். ஆனா அது அரசு நிறுவனம் தான்.
அரசு நிறுவனம். இப்ப ஆவின் எப்படி மக்கள் சேர்ந்து மக்கள் கொடுக்கறதுனால தான் அரசுனா என்ன, அரசே மாடு வளர்த்து எடுத்து கொடுக்குதா?
ஆமா,
அப்படிதான் அப்படிதான் குஜராத்தில் குஜராத்திகள் நடத்தும், குஜராத் அரசு நடத்தும் ஒரு நிறுவனம் தான் அமுல்.
சொசைட்டில எடுத்துட்டு போய் பால் ஊத்துவாங்க. ம்.
அவன் இந்தியா முழுக்க வேர் பரப்புறான். அதில் தமிழ்நாட்டில் அடுத்த 5 ஆண்டு 10 ஆண்டுக்கு அவன் திட்டம் வச்சிருக்கிறான். இங்கே இருக்கிற மற்ற எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு இல்லைன்னா அவங்கள அழிச்சிட்டு அவன் நிலை பெறணும்னு பார்க்குறான்.
இதே
அதில் முதன்மையாக அழிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறது ஆவின். இவங்க வேணும்னே அதை அழிக்கிறாங்கன்றதான் நம்மளோட அச்சமா இருக்கு.
நீங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க தெரியுமா? இப்போ
இதை பற்றி நான் தனியாகவே ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கேன், ஒரு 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 வலையொலிக்கு கொடுத்துருக்கேன். அது விரிவாகவே பேசியிருக்கேன்.
நம்ம நம்ம நம்முடைய வேங்கையில அதை பத்தி நீங்க டீட்டெயிலாக இன்னும் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு காணொலி போடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ நீங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சீங்க தெரியுமா? குஜராத்தை சேர்ந்த அமுல் நிறுவனம் தமிழ்நாட்டுல கால் ஊன்றி வேர் பரப்பிக்கிட்டு இருக்கிறான். இங்க ஒரு நிறுவனம் இருக்கு, ஆவின் நிறுவனம் இருக்கு. நீ வந்து தமிழ்நாட்டை தாண்டி எத்தனை மாநிலத்துல உன்னுடைய கிளைகளை பரப்பி இருக்கிற அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியையும் குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறீங்க. நான் இன்னொன்னையும் சொல்றேன். நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கு தெரியுமா? அங்க கர்நாடகாவோட அரசு பால் நிறுவனத்தோட கடை இருக்குன்னு. அவங்க உற்பத்தி பண்ற ஸ்வீட்டு, மில்க் ஷேக்கு, பாதாம் பால் இதெல்லாம் இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் உட்பட. காவேரியில தண்ணி கேட்டா தரமாட்டான். ஆனா அவன் ஊர்ல இருக்கிற தண்ணியை வாட்டர் பாட்டில் அடைச்சி இங்க எடுத்துட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கான்.
பால் அனுப்புகிறான், தண்ணி அனுப்ப மாட்டேன், பால் மட்டும் அனுப்புவார்.
பால் அனுப்புறான். அதே மாதிரி மான்ற ஒரு நிறுவனம் வந்து கேரளாவில் இருக்கு. நம்ம வந்து ஆவின் மாதிரி அவங்க வந்து மான் வச்சிருக்காங்க. அதோட கிளைகளும் வந்து இந்த எல்லைகளை ஒட்டுன மாவட்டங்கள்ல இருக்கு. ஏன் வந்து ஆவின் மட்டும் அடுத்த மாநிலங்களுக்கு போகவே மாட்டேங்குது?
நோக்கம் இருக்கணும்.
ஆ.
இங்கேயே அழிக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க.
ம்.
மனோ தங்கராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம ஏற்கனவே விரிவாக பேசியிருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அது இருக்குது, அதில் இது இருக்குது, இதை நிறுத்த போகிறோம், அதை விட போகிறோம்னு இந்த தேவையில்லாத வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே ஏற்கனவே நல்லா இயங்கிட்டு இருந்த ஒரு கட்டமைப்பை கெடுத்து இப்படி சீரழிச்சதே இவங்க தான்.
ஆமா, அவருக்கு இதை பத்தியெல்லாம் கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ நேரம் இருக்காது.
இவங்க கிட்ட அதை விரிவாக்கம் செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம் ம் ம்.
குறிப்பாக அதில் எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குங்கிறத உணர்ந்ததுனால தான் 2016லேருந்து நாம் தமிழர் கட்சி இந்த ஆடு மாடு சார்ந்த வேளாண்மை, அது சார்ந்த பொருளாதாரம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க வந்து எங்க வீட்டு பிள்ளைங்களை எல்லாம் படிக்க விடாம ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்க.
அது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ.
இன்னைக்கும் ஆவினுக்கு பால் யார்கிட்ட இருந்து வருது?
கால்நடை வளர்க்குறவங்க கிட்ட இருந்து தான் வருது.
மாடு மேய்க்கிறவங்க கிட்ட இருந்தா, மாடு கிட்ட இருந்தானே வருது.
ஆமா.
அந்த மாடை மேய்க்கிறாங்கல்ல, அங்க இருந்தானே எடுத்துட்டு வராங்க. ஆனா ஆவின் எவ்வளவு செய்யுது? இங்க தமிழ்நாட்டோட பால் வணிகம் இருக்கு. பால்னா நான் வெறும் பாலை சொல்ல, பால் பால் சார்ந்த பொருட்கள்னு வச்சுக்கோங்க.
ம். இனிப்பு பொருட்களை உற்பத்தி பண்றது, மில்க் ஷேக்கு, பாதாம் பால்.
ஏகப்பட்டது இருக்கு, ஒன்றும் இல்லை.
ஆமா.
பால்கோவா, நீங்க சொன்ன மாதிரி இனிப்பு, இன்னும் குடிக்கிறதுக்கான பானங்கள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதுலயும் கூட ஒரு கொடுமை என்னன்னா, இந்த கர்நாடகாவோட பால் நிறுவனம் சொன்னல, அது கோயம்பேடு பேருந்து நிலையத்துல எல்லாருடைய கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். நம்முடைய ஆவின் நிறுவனமும் இருக்கு, ஆனா அது பேருந்து நிலையத்துக்குள்ள ஒரு மூலையில யார் கண்ணுக்கும் படாம ஒதுக்கி வச்சிருக்காங்க. என்னது இது?
இதுதான் திராவிடம்.
ஆ.
இதனால தான் அதை எதிர்க்க வேண்டியிருக்கு. நான் சொல்ல வந்த புள்ளி என்னன்னா, ஆவின் எவ்வளவு இங்க வந்து பால் பொருட்களோட சந்தை மதிப்பு இருக்குல்ல, பொருளாதாரம் இருக்குல்ல, அதுல அது ஒரு 100 விழுக்காடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இருக்கிற 100 விழுக்காட்டில் இங்கே இருக்கிறதுல ஆவினோட பங்களிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் உட்பட எல்லாத்தையும் பனிக்கூழ்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். பனிக்கூழ்னா இவன் ஏதோ தனியாக பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சிருவானுங்க, அதுக்காக சொல்கிறது. இதில் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்த வணிகத்தில் 50 விழுக்காடு தான் இருக்குது.
ம்.
மீதி 50 விழுக்காட்டில் ஹெரிட்டேஜ், இன்னும் பல நிறுவனங்கள் இருக்குது.
ம்.
எனக்கு அந்த நிறுவனங்களே பெருசாக தெரியாது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட
ஆரோக்கியா, ஹெரிட்டேஜ், இன்னொரு டபுள் டோனர் பால்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
இருக்கு, நிறைய நிறைய இருக்குது. இதை மாதிரி அமுலே இருக்கான் பல செய்திகள். இதில் ஐஸ்கிரீம் இந்த பனிக்கூழ்னு பேசணும்னா அதில் யார் இருக்காங்க?
கண்ட்ரி டிலைட்டு. ஆ. ஆமாம்மா. அருண் ஐஸ்கிரீமு, என்ஐசி.
அது மட்டும்தான் தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாமே வெளியிலேருந்து வந்தது தான்.
ஆமாம்.
இப்போ என்னன்னா, நம்ம போட்டி போட்டால் இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் கூட இதில் போட்டி போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு திறன் இங்கே இருக்குது.
ம்.
ஏன்னா வளம் இருக்குது, மாட்டு வளமும் இருக்குது, மண் வளமும் இருக்குது. இது ரெண்டையும் ஒரு சேர சரியாக கவனிச்சா, சரியாக பயன்படுத்தினா உலக அளவில் நம்ம பெரிய உற்பத்தியாளர்களாக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா 50 ஆண்டு 70 ஆண்டுக்கு முன்னாடி பிரேசில் இந்த மாட்டு வளத்தில் இவ்வளோ பால் வளத்தில் இவ்வளோ பெரிய நாடு கிடையாது. அவன் வளர்ந்ததே நம்ம ஊரில் இருக்கிற மாடுகளை கொண்டு போய் தான். ஏன்னா நம்ம ஊரோட பழைய நாட்டு மாடு இனங்கள் பார்த்தோன்னா இன்னைக்கு அங்கே தான் கிடைக்கும்.
ஆமாம். காங்கேயம் மாடுகளை கொண்டு போய் ப்ரீடிங் பண்ணி பெருக்கணும்.
பெரிய அளவுக்கு இருக்கு. எப்போ காலத்தை எடுத்து பார்த்தா, இந்த செய்திகளை நம்ம படிக்கும்போது அவங்க சொல்ற காலத்தை எடுத்து பார்த்தா சரியா ஐயா கருணாநிதி அண்ணா இறந்த பிறகு ஐயா கருணாநிதி ஆட்சி இருந்துச்சுல, அந்த ஆட்சி காலத்துல தான் நடந்திருக்கு.
ம் ம் ம்.
இங்கேருந்து மாட்டோட விந்தை கொண்டு போய் அங்கே உற்பத்தி செஞ்சு பெருக்கி இன்னைக்கு 50 ஆண்டுகளில் அவன் பெரிய உலக அளவில் அவன் தான் முதல் இடத்துல இருக்கான்.
ம். இதை பற்றி பேசணும் அப்படின்னா தனியாகவே பேசணும்னா, ஏன்னா நாம் பறி கொடுத்த அந்த மாட்டு இனங்களோட பட்டியலை ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன், குறைஞ்சது 120 மாட்டு இனங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்திருக்கு.
இருந்திருக்கு, இருக்கு.
எனக்கு தலை சுத்திருச்சு அதை படிச்ச உடனே.
நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதுல ஒவ்வொரு இனத்தோட சிறப்பு என்னன்னு எடுத்து வச்சிருக்கோம். அதை வச்சு ஒரு பாடல் உருவாக்கணும்னு நமக்கு எண்ணம்.
சரிண்ணே.
4-5 ஆண்டுகள் முன்னாடியே நம்ம சில இதெல்லாம் கிடையாது.
அதோட புகைப்படம் கூட இப்போ யாருக்கிட்டையும் இல்லை. அத்தனை வகையோட மாட்டு இனங்களோட புகைப்படம் கூட நம்ம கிட்ட இல்லாம போயிருச்சு.
ஏன் மாட்டினம் சொல்றீங்க, நெல் வகைகள் இருக்குல்ல, பேரே இல்லை இங்க.
ஆமா.
நிறைய ஏகப்பட்டது வச்சிருந்திருக்கோம்.
ஆ.
இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா வியட்நாம்காரன் சிலதை வச்சிருக்கான், நம்ம முன்னாடி வச்சிருந்ததை, நம்ம வச்சிருந்ததை.
ஓ, நம்முடைய நெல் வகையில ஒரு 2 நாளா ஒரு.
குறிப்பா நீங்க இங்க வந்து நிலப்பகுதிகளில் தானே நெல் விளைவிக்கிறோம், மலைப்பகுதிகளில் நெல் விளைவிக்கிற இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம் முன்னாடி.
ஆமா. ம் ம் ம்.
அதை அவன் இன்னும் செய்யறான், சிறப்பாக செய்யறான்.
அப்படியா?
நம்ம ஒண்ணுமே இல்லை.
ஓ ஓ.
வியட்நாமும் கம்போடியா தாய்லாண்டெல்லாம் செய்யறான்.
2 நாளைக்கு முன்னாடி ஒரு படம் FBலையும் ட்விட்டர்லையும் ரொம்ப வைரல் ஆச்சு. தமிழ்நாட்டோட கரும்பு இனம் எந்த அளவுக்கு வீரியமானது, எவ்வளவு உயரமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய படம். மேபி அது ஃபேக்கா கூட இருக்கலாம்.
பேக் இல்ல ஐயா, நம்மாழ்வாரோட புத்தகத்துல இருக்கு.
அப்படியா?
எவ்வளவுனா ஒரு வெள்ளைக்காரர் நின்றுப்பார் அளவெடுக்க போனவர், செங்கல்பட்டு மாவட்டம்.
ஆமா ஆமா ஆமா.
அது இங்க செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தது. அது நேற்று போய் கூட்டம் பேசணும்ல, அந்த கூட்டத்துல நான் கரும்பு விவசாயத்தை பத்தி பேசினேன்.
ஆ ஆ ஆ.
அந்த ஊர்களை சார்ந்தவர் மேல அவ்வளவு பெருசு.
என்னண்ணா அது 20 அடிக்கு மேல, 25 அடி. இந்த தடிமன் ஒரு மூங்கில் அளவுக்கு தடிமன் 25 அடிக்கு வளர்ந்துருக்குது.
ஆமா, அப்படி இருந்தாதான் அவ்வளவு பெருசை தாங்க முடியாது. அதனால அவ்வளவு தடிமனா இருக்கும்.
ஆ.
அது காலி.
எங்க போச்சு அந்த கரும்பு இனம்லாம்?
எளிமையா உனக்கு உற்பத்தி செய்யறதுக்கு நான் தரேன் தரேன்னு அவன் மாத்தினது தான் மாத்தி இப்ப அந்த மாதிரி தான் கரும்பும் சின்னதாச்சு, ஒல்லியாச்சு.
மரபினங்கள் மாற்றப்பட்ட இந்த குட்டை பயிர். எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, சாராயத்தை விற்று 50,000 கோடி சம்பாதிக்கிறாங்க. சாராயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8 கோடி தமிழர்கள்ல ஒரு 70 லட்சம் பேர் குடிப்பாங்களா தினமும்? 1 கோடி பேர் குடிக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க.
1 கோடி பேர் குடிக்கிறதா சொல்றாங்க.
ஒரு குடிகாரர்கள் 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய் இந்த தமிழ்நாடு அரசுக்கு வருமானத்தை ஈட்டி தராங்க. ஆனா பால் தினம் தினம் 2 வேளை, அதுவும் காலையில மாலையில எத்தனை கோடி மக்கள் பயன்படுத்துறாங்க? இந்த பாலை உற்பத்தி பண்ணி அதுல வர வருமானத்தை வச்சு அரசாங்கத்தை நடத்த முடியாதா?
இன்னும் சிறப்பாக செய்யலாம். நான் என்ன சொல்றேன், பால் உற்பத்தியை பெருக்கி இங்கே இருக்கிறவங்களோட பால் சார்ந்த பொருட்களோட தேவைகளை நிறைவு செய்தாலே ஒரு பெரும் பொருளாதாரம். இதை தாண்டி நம்ம ஏற்கனவே பேசினது போல கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இன்னும் வெளிநாடுகள், தமிழர்கள் வாழ்கிற நாடுகளுக்கு அனுப்பிச்சாலே பெரும் பொருளாதாரம்.
அண்டை மாநிலங்கள், வெளிநாடுகள் கண்டிப்பா.
இதை தாண்டி வேளாண்மை சார்ந்த பசுமை தாய்மை பொருளாதாரம் நம்ம பேசுறது இருக்குல்ல. இந்த கரும்பே எடுத்துக்கோங்க. கரும்பு சக்கையிலேருந்து என்னெல்லாம் பண்றோம்
எத்தனை நாள் தயாரிக்கலாம்
இன்னைக்கு? எதுக்காக கரும்பு விவசாயம் வேற மாதிரி மாத்திருக்காங்க இங்க? அதுக்கு மூலப்பொருளா இருக்கிறதுனால, அதனால தான் இது வந்து இன்னைக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு.
சரக்கு? ம்
இப்போ அதுக்கு மூலப்பொருளா மட்டும் பயன்படுத்தணும்.
ம்
அதனால முடிஞ்ச அளவுக்கு அடிமாட்டு விலைக்கு கரும்பு எடுத்துக்கிறது அவனால முடியாது. ஒரு கட்டத்தில் கரும்பு விவசாயி வெளியேறணும். அந்த நிலங்கள் எல்லாம் இவங்க எடுத்துக்கணும். கார்பரேட் நிறுவனங்களோ இல்லை பெரும் முதலாளிகளோ எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல கரும்பை அவனே செய்வான். இன்னைக்கு தண்ணி இல்லைல்ல, ஆனால் அவன் வந்து செய்யும் போது அவனுக்கு தண்ணி இருக்கும்.
ம். காவேரியில இருந்தே தண்ணி விட்டாலும் விடுவாங்க.
எங்க இருந்தாலும் அவன் உறிஞ்சிக்குவான்.
சரி.
உன் நிலத்துல இருந்து கூட உறிஞ்சிக்குவான்.
ம்
உன் நிலத்துக்கு கீழே நீ மட்டும்தான் போய் தண்ணி எடுக்க முடியுமா? பக்கத்தில் போய் அவன் எடுக்க முடியாதா?
ம்.
எடுத்துருவான்.
அதாவது அண்டர் கிரவுண்ட் மோட்டர் போட்டு உறிஞ்சிருவான்.
எடுத்து என்ன வேணா செய்வாங்க, எடுத்து அவன் அதை செய்வான்.
சரி, ஓகே.
அதுதான் அவங்களோட இலக்கு. அதுதான். இப்போ அதுலேருந்து எடுத்தா நீங்க பால் மட்டும் இல்லை, மது கூட உற்பத்தி செய்ய.
ம் ம்
நீ என்ன பண்ணலாம், இந்த அடிப்படை தேவைகளை முதல் சரி செய்யணும், நிறைவு செய்யணும். செஞ்ச பிறகு உங்ககிட்ட இன்னும் அதிகமாக இருக்கு அப்படின்னா நீ மதுவை கூட உற்பத்தி செய், இங்கே தடை செஞ்சிரு.
ம்
உனக்கு அதை பொருளாதாரமாக பார்க்குற அளவுக்கு ஒரு தெளிவு, யூதர்கள் இருக்காங்க பத்தியா இன்னைக்கு, அந்த தெளிவு இருந்தா என்ன பண்ணலாம், உலகத்துக்கே மது விற்பனை செய், ஏற்றுமதி செய், உலக குடிக்க வச்சு நீ சம்பாரி, உன் இனத்தை நல்லா வச்சுக்கோ.
ம்.
அப்படிதானே இருக்கணும். ஒரு இனம் நல்லா இருக்கணும், தற்காத்துக்கிற நிலையில தான் சிந்திக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப மதுவை நீ இன்னும் ஏன் கம்மியா விற்குதுன்னு ஒரு இடத்துல போய் அரசு அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிற அரசு மதுவை உற்பத்தி செய்யறா. எங்கால ஆமா டிஆர் பாலு உற்பத்தி செய்யறாரு, ஜெகத் ரட்சகன் உற்பத்தி செய்யறாரு, என்ன தவறு? நாங்க ஏற்றுமதி செய்யறதுக்கு உற்பத்தி செய்யறோம்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்கிறவன் எவன் உங்களை எதிர்க்க போறான்?
ஒண்ணுமே கேட்க போறது இல்லையே.
இங்க இருக்கிற பால் தேவைகளை நிறைவு செய்துட்டு உணவு தேவையை நிறைவு செய்துட்டேன்னா உன்னை யார் கேள்வி கேட்க போறான்?
ம்.
நான் வெளிநாட்டுக்கு உற்பத்தி செய்யறேன், இங்க இருக்கிற மனித வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப அழிக்காத. மற்றவன் குடிக்கிறான்னா குடிச்சு எக்கேடோ கெட்டு போறான். உன் இனத்துக்காரன் குடிக்கக்கூடாது, உன் இனத்தின் மனித வளம் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இந்த அரசுகளுக்கு இருக்கணுமா இல்லையா? அரசை ஆளும் முதல்வர்களுக்கு இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
இருந்தா இப்படி செயல்பட மாட்டாங்க. இல்ல, அதனால தான் இப்படி இருக்காங்க.
சரி, நான் லட்டை தொட்டு கரும்பு அதுக்கப்புறம் சாராயம் வரைக்கும் வந்துட்டோம்.
ஆமா, சும்மா கூப்பிட்டு வந்து என்ன பேசுறேன்னு தெரியாம உட்கார வச்சா.
சரி, நான் கூப்பிட்டு வரேன். நான் மறுபடியும் லட்டுக்கே கூப்பிட்டு வரேன். இது தொடர்பாக அண்ணன் சீமான் கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பிய போது, சாப்பிட்டவெல்லாம் உயிரோட தானே இருக்கிறான், எந்த நிறுவனம் அந்த மூலப்பொருட்களை சாப்பிட்டவெல்லாம் உயிரோட தானே இருக்கிறான், எந்த நிறுவனம் அந்த மூலப்பொருட்களை சப்ளை பண்ணிச்சோ அவங்கள கூப்பிட்டு கண்டிச்சுட்டு இல்லை அதற்குரிய தண்டனையை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் அவங்க கிட்ட வாங்காம விட்டுட்டு வேற வேலையை பார்த்துட்டு போகணும். இதையே பேசிக்கிட்டு இருக்கீங்க, கோவில் லட்டு ஜிலேபி இதை தாண்டி வரவே மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டாரு. எனக்கும் கூட அது சரியா தான் பட்டுச்சு. மத நம்பிக்கை.
ராமர் கோயிலுக்கு 1 கோடி லட்டு என்னவோ வாங்கினதா சொல்றாங்க. உண்மையா அது?
ஆமாண்ணே, ஆமாண்ணே, Modi க்கே பிரசாதமா கொடுத்தாங்கண்ணே திருப்பதிக்கு போகும்போது.
உண்மையா?
அவரும் மாட்டுக்கறி சாப்பிட்டுருக்கிறாரு போல அப்ப.
What a pity mister Modi, hi-fi அந்த மாட்டுக்கறி.
இப்போ அண்ணன் சொன்ன பதில நானும் கூட ஏற்கிறேன். இது பெரிய பிரச்சனை தான், பக்தர்கள் வந்து மனம் புண்பட்டு இருப்பாங்க. சரி, ஓகே, இதுக்கப்புறம் அந்த தவறு நடக்காம பாத்துக்கோங்க. இதை தாண்டி வேற அரசியல பேசியிருக்கலாம்ல. ஆனா பாருங்க, ஆந்திராவில் இருக்கிற ஒரு பாஜக தலைவர் அண்ணன் சீமானுடைய இந்த பதிலுக்காக அவரை கண்டிச்சு பேசுறாரு. என்ன பேசிட்டாரு எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்க பேசுனது எங்களுடைய மனசு புண்பட்டுருச்சு, இந்துக்களோட மனசை புண்படுத்தி இருக்கிறீங்க, இதுக்கு சீமான் வந்து வருத்தம் தெரிவிக்கணும்னு ஆந்திராவில் இருக்கின்ற பாஜக கட்சியின் மாநில தலைவர் வந்து அண்ணனுக்கு எதிராக ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. பாத்தீங்களா?
என்ன இப்ப என்ன பேசுனாரு?
அதான் நீங்க பேசுனதுனால எங்களுக்கு மனசு புண்பட்டுருச்சு.
படட்டும்
அதைத்தான் நான் கேட்கிறேன், அப்படி என்ன பேசுனாரு படட்டுன்னு சொல்றீங்க?
தம்பி. எளிமையா என்னன்னா, இங்க ஓராயிரம் சிக்கல் இருக்கு.
ம்.
மக்களோட அடிப்படை வாழ்வியலுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு.
சரியா சொன்னீங்க.
நீ காலையில எந்திரிக்கிறியோ இல்லையோ சுவாசிச்சுட்டே தான் இருக்க, மூச்சு காற்று இருக்கு.
ஆமா.
அந்த மூச்சு காற்று இங்க கெட்டு போயிருக்கு, சரியா?
ம்.
அதுல தொடங்கி நீ குடிக்கிற நீர், உண்ற உணவு, போற போக்குவரத்து எல்லாத்துலயும் சிக்கல் இருக்கு.
உணவு நஞ்சாயிருக்கு,
அதனால அதை சீர் செய்யறதுக்கு இங்க அரசுகளுக்கு துப்பும் இல்லை, துணிவும் இல்லை, ஒரு உத்தியும் இல்லை.
கலப்படம் இல்லாத துறையே இல்லை.
இதை சரி செய்ய முடியாதவங்களுக்கு லட்டு அது வாழ்க்கையில இப்போ ஒரு நிறைய பேர் ஆண்டுக்கு ஒரு முறை திருப்பதி போறவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன் இருக்காங்க. சரி, ஆண்டுக்கு ஒரு முறை உனக்கு நடக்கிற ஒரு செய்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற, தினமும் குடிக்கிற நீர், பால், சோறு, இது எல்லாத்துலயும் இருக்கு சிக்கல். அதெல்லாம் நீ எவன் வேணா இன்னி இப்போ இதெல்லாம் பேசுகிற காலகட்டத்தில் சென்னையில் SS ஹைதராபாத்னு ஒரு நிறுவனத்தை சீல் வச்சாங்க தெரியுமா?
ம். ஆ ஆமாண்ணே, பார்த்தேன்.
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா? 40 பேர் சாப்பிட்டு சிக்கலாகி மருத்துவமனைக்கு போய்
ம். அனுமதிச்சிருக்கிறாங்க, சிகிச்சையில் இருக்கிறாங்க.
நடந்துச்சா உடனே பார்த்தோன்னா கடகடன் போய் பல பிரியாணி கடைகளுக்கு இவங்க ஆய்வு செய்கிறாங்க, சீல் வைக்கிறாங்க.
ஐயோ, அந்த கொடுமையை பார்த்தீங்களா? டெல்லியில இருந்து ஆட்டு இறைச்சி வந்திருக்குது தொடர் வண்டியில, பூரா அழுகி போயிருக்குண்ணே.
ம்,
இந்த கறியை தான் இந்த உணவு நிறுவனங்கள் வாங்கி நமக்கு சமைச்சு போடுறாங்களா?
ஆட்டுக்கால் அனுப்புகிறாங்க.
ஆட்டுக்கால் தான் பூரா புழு பூத்து போயிருக்குது. எனக்கு அதை பார்த்துட்டு 2 நாளா சாப்பிடணும் அப்படின்னே தோணலை.
எங்க போய் சாப்பிட்றதுன்னு தெரியல. இப்ப இது வந்து தினம் தினம் உங்க வாழ்வியல்ல இருக்கிற சிக்கல். இதை பார்க்கணுமா?
ஆமா,
எங்கள் மதம், எங்கள் இந்த இந்து மதத்தை சேர்ந்த எங்கள் மனம் புண்பட்டு விட்டதுன்னா உனக்கு இதுக்கு தான் புண்படுதுன்னா பட்டுக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அண்ணன் ஏன் அதை சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி முக்கியமான ஒரு காரணம் இருக்கு.
இருக்கு. ம், சரி.
அதை நான் சொல்றேன் என்னன்னு. ஏன்னா இந்த லட்டு பிரச்சனை போதும்னு நினைக்கிறேன்.
ம்
உண்மையிலேயே அண்ணன் சொன்ன மாதிரி சாப்பிட்டவங்க யாரும் சாகல, அது தப்பு தான், கலப்படம் பண்ணி இருக்க கூடாது. அதை தூக்கி கடாசிட்டா அடுத்த பிரச்சனையை பேச வாங்க. சரி, அப்படி என்ன பிரச்சனை மிச்சம் இருக்கு அப்படின்னா அதை கேட்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இப்ப திருப்பதிக்கு எதுக்கு போவாங்க? சாமி கும்பிட்றதுக்குன்னு சொல்லாதீங்க, அதை தவிர வேற எதுக்கு போவாங்க?
மொட்டை போடுவாங்க,
மொட்டை போடுவாங்க. மொட்டை போட்டு என்ன வாங்கிட்டு வருவாங்க?
லட்டு.
இங்க நமக்கு வேற ஒருத்தன் மொட்டை போட்டு அனுப்பிச்சு வச்சிருக்கிறானே, அதை பத்தி இங்க எத்தனை பேர் பேசுனாங்க?
தெரியவே தெரியாது. இப்போ நம்ம பேசும்போது கூட இங்கே முக்கால்வாசி பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
எது நம்முடைய பிரச்சனை? எது நமக்கான அசிங்கம், அவமானம்? நம்முடைய மீனவர்களை, தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி வந்து மீன் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கைது செஞ்சு கொண்டு போய் கழிவறையை சுத்தம் செய்ய வச்சு உட்கார வச்சு மொட்டை அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கிறானே. 8 கோடி தமிழர்களுக்கும் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கத்துக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இது மிகப்பெரிய அசிங்கம். இந்த மொட்டையை பத்தி யாருமே பேசல. திருப்பதியில மொட்டை அடிச்சுட்டு கொடுக்குற லட்டுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றீங்க. ஒட்டுமொத்த இனமும் இங்க அசிங்கப்பட்டிருக்கு, அவமானப்பட்டிருக்கு.
ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்க? இந்த மொட்டை சிக்கல் தொடங்கும் போது இப்போதான் லட்டு வந்து கடந்த 2 நாள் 2.5 நாள் தான் ஆகுது லட்டு.
ஆமா, 3 நாள் ஆச்சுண்ணே,
சரி வச்சுக்கோ, 3 நாள்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மொட்டை சிக்கல் வந்து எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆச்சு.
அப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? இந்த 3 நாளுக்கு முன்னாடி ஒரு 4 நாள் இருக்குல்ல, என்ன பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா?
என்ன பேசிட்டு இருந்தாங்க? பிரியங்காவா?
பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை.
காரும். ம்.
அதாவது மணிமேகலை ஒரு காணொலி போடுறாங்க, 70 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
ஆ,
அதை 70 லட்சங்கிறது என்ன தமிழ்நாட்டில்?
7 மில்லியனா?
70 லட்சங்கிறது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 12 பேருக்கு ஒருத்தர் இந்த காணொலியை பார்த்துருக்காங்க.
அவ்வளோ வெட்டியாவா இருக்கணும் நம்ம?
12 பேரில் ஒருத்தர் பார்த்துருக்குறாங்க இந்த காணொலியை.
ஆ சரி.
ஆனால் நான் அடித்து சொல்ல முடியும், லட்சத்தில் ஒருத்தனுக்கு கூட இந்த மொட்டை அடித்து அனுப்புனாங்கன்ற சிக்கலே தெரியாது. அது ராமநாதபுரத்தின் சிக்கல்.
ம் ம் ம்.
சென்னையில் இருக்க எனக்கு என்ன, ஆரணியில் இருக்க உனக்கு என்ன, எங்கேயோ இருக்கிற எவனுக்கும் என்ன?
சரி, இதே கேள்வியை இன்னொருத்தரும் கேட்டு இருக்கிறாரு, அதையும் சேர்த்து சொல்றேன். அது எவ்வளவு பெரிய அசிங்கன்றதையும் சேர்த்து சொல்லுங்க. ரணில் விக்ரமசிங்க இருக்காரு தெரியுமா? சும்மா மீனவர் பிரச்சனை மீனவர் பிரச்சனைன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் இதை பத்தி எல்லாம் பேசலையே, அது ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தோட பிரச்சனையா தான் இருக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இது தமிழர்களோட ஒற்றுமைக்கு எதிராக, அந்த ஓர்மைக்கு எதிராக வேற ஒரு நாட்டின் அதிபர், இத்தனைக்கும் அவன் நம்முடைய இனத்தின் எதிரி, அவன் இதை சுட்டி காட்டி பேசியிருக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அசிங்கம்.
அவரு தெரியும்.
அது உண்மைதானே? அது ஏதோ கன்னியாகுமரி மீனவர்களோட பிரச்சனை, ராமநாதபுரம் மாவட்டத்தோட மீனவர்களின் பிரச்சனை அப்படிதானே நாமளே பாக்குறோம்.
ஆமாம்,
இன்ன வரைக்கும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இதுக்கு ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கல. எப்படி நீ சொல்லலாம் இது எங்க மாநிலத்தோட பிரச்சனை, என்னுடைய மாநிலத்தை சேர்ந்த ஒரு குடிமகனின் பிரச்சனை, நாங்க எல்லாரும் பேசுவோம்னு வாயே திறக்கல. நான் ஒரு
சொன்னால் அங்கே ஒரு 26,000 கோடிக்கு முதலீடு இருக்குல்ல.
ஓ அங்க இலங்கையில, சரி சரி சரி, நம்ம ஐயா ஜெகத் ரட்சகந்து தானே, ரைட் ரைட் ரைட்.
இப்போ சிக்கல் என்னன்னா, நம்ம நேரடியாக சொல்ல வேண்டிய ஒன்று, அந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிதல் இருக்கு.
ம்
சிங்களவர்கள் கொழம்புல உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, தெளிவாக ஊர் பேரோட சொல்றாரு. சென்னையில் இதை பற்றிலாம் யாருமே கண்டுக்கிறது இல்லைன்னு புரியுதா? சென்னையில் அது ராமநாதபுரத்தின் சிக்கல், புதுக்கோட்டையில் நடந்தால் புதுக்கோட்டை மீனவர்களின் சிக்கல், கன்னியாகுமரியில் நடந்தால் கன்னியாகுமரி மீனவர்களின் சிக்கல். மீனவ கிராமங்களில் மட்டும்தான், மீனவ பகுதி, கோஸ்டல் ஏரியா ப்ராப்ளம் அது பேசியிருக்கிறார் அவர்.
ம் ம்
டெல்லியில், சென்னையிலையோ டெல்லியிலலாம் இதை யாரும் பெருசாக ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு பேசி, அப்பனா இங்கேருந்து முதல்வர் ஒரு கடிதம் எழுதுறாருல டெல்லிக்கு, அது அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு, இது ஒரு நாடகம், இவர் டெல்லிக்கு எழுதுவார், டெல்லி அதை தூக்கி குப்பையில் போட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்மள்கிட்ட வரமாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ இது அவங்களாம் கண்டுக்கிறதா நம்ம எடுத்துக்க வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு தெளிவாக அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவங்க இனம் இன்றைக்கும் அங்கே வலுவாக இருக்குது. நம்ம இனத்தை அழிச்சு ஒழிச்சிட்டோம், இன்றைக்கும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்காங்க.
நமக்கு அந்த தெளிவு இல்லாம போனதுனால தான் நாம அடிமையா இருக்கிறோம்.
கண்டவங்களும் இங்கே ஆட்சியில் இருக்காங்க, இப்படி நடந்துக்கிட்டு
ம் சரிண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு. இது வெறும் கோஸ்டல் ஏரியா ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி அவ்வளோ சுருக்கி பார்க்க முடியும்? இப்போ மீனவர்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் நமக்கு கடல் உணவு கிடைக்கும். வாய்க்கு ருசியா வக்கனையா மீன் குழம்போ மீன் வறுவலோ திங்கிறோம் அப்படின்னா அதுக்கு மீனவர்கள் கடல்ல போய் மீன் பிடிச்சிக்கிட்டு வரணும். ஆனா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கே இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற போது அதை ஏன் நம்ம யாருமே அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறோம், அதை பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? இப்போ குக்கு வித்து கோமாளியில பிரியங்காவிற்கும் மணிமேகலைக்கும் பிரச்சனை அப்படின்னா, குக்கு வித்து கோமாளியில மீன் கறியை சமைக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு மீன் வேணும். அந்த மீனையும் பிடிச்சி கொடுக்கறதுக்கு ஒரு மீனவன் வேணும். அவனை மொட்டை அடிச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கிறான் சிங்கள கடற்படையை சேர்ந்த ஒரு ராணுவ வீரன். அந்த நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் தமிழர்களுக்கு கிட்ட ஒற்றுமையே இல்லை, இந்த பிரச்சனையை பத்தி மத்தவங்க யாரும் பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறவே இல்லை. நம்முடைய இனம் எங்க தான் போயிட்டு இருக்கு, இவனுங்க மண்டையில என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு?
வேற வழி இல்லை. குக்கு வித் கோமாளியில் பிரியங்காவும் மணிமேகலையும் சேர்ந்து இந்த பிரச்சனையை பற்றி பேசினாதான் இந்த மக்களுக்கு உணர்வாங்க.
ஆமா, கிழிப்பாங்க.
இல்லைன்னா வேற என்ன வழி இல்லை.
ம்
இவங்களுக்கு தொலைக்காட்சிகளையும் திரைப்படங்கள்லையும் அந்த அளவுக்கு ஊறி போயிருக்கிற மக்களுக்கு அது வழியாக தான் தீர்வும் கிடைக்கும்.
ம்
அங்கே தான் நீ போய் இன உணர்வு பேசுறதுக்கு யாராவது வேணும், பேசினா உன் படம் வராது.
ம் திரைப்படத்துல தான் தீர்வு கிடைக்குமா? திரைப்படத்துல இருந்து வந்தவராலையும் தீர்வு கிடைக்குமா?
அதெல்லாம் அது தெரியாது, அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது.
இல்ல, இப்பதான் ஒருத்தர் புதுசா கிளம்பி வந்திருக்கிறாரு.
வரட்டும், செயல்படட்டும், அதுக்கு பிறகு நம்மளும் தெரிஞ்சுக்குவோம், மக்களும் தெரிஞ்சுக்க போகிறாங்க.
சரிண்ணா.
இப்போ நம்ம சொல்றது என்ன, இந்த அளவுக்கு திரை கவர்ச்சி, இந்த தொலைக்காட்சி திரை இருந்துச்சு, இப்போ தொலைக்காட்சிக்கும் வந்துருச்சு.
ம் ம்
ஒரு காணொலியை ஒரு 4 நாள் 5 நாள்ல 70 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா, இப்போ இதில் வேற இதை நான் ஏற்கனவே ஒரு பதிவாக போட்டேன் கீச்சில், உடனே உன் காணொலியை பார்த்துருந்தா சொல்லியிருக்க மாட்டேன்.
ம் சரி.
என் காணொலியை பார்த்துருந்தா கட்டாயம் சொல்லியிருக்க மாட்டேன், மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். அதுல ஒன்றும் நான் மறைச்சு சொல்றதுக்கு இல்லை.
பரவாயில்ல, திருந்திட்டாங்களே, நாங்கெல்லாம் மகிழ்ச்சி தான் அடைஞ்சிருப்போம்.
இல்லை அப்படி கூட நான் நினைக்கல, நான் சரின்னு கூட ஏத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்னன்னா, இந்த வலையொலியெல்லாம் இப்போ 4 மாசமா தான். 4 மாசத்துக்கு முன்னாடியும் என் நிலைப்பாடு 4 மாசம் இல்லை, கிட்டத்தட்ட 40 மாசம் இல்லை, 400 மாசமாவே
4 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நான் இப்படிதான்.
நான் சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் என் நிலைப்பாடு இப்படிதான் இருந்திருக்கு.
ம் ம் ம்
எனக்கு சில நடிகர்கள் கூட ஒரு காலகட்டங்களில் பிடிச்சிருக்கு, அதுக்காக அவங்க என்ன நடிச்சாலும் பார்க்க மாட்டேன், நல்லா இருந்தால் தான் பார்ப்பேன்.
ம் நான் இன்னும் கோட்டே பார்க்கல.
இப்படிதான் நானும் அப்படிதான். பல குப்பை படங்கள் வரும், என்னப்பா உனக்கு பிடிச்ச நடிகர் பார்க்கலையா அப்படிம்பாங்க. நல்லா இல்லை நாங்கள் பார்க்கல, போயிட்டே இருப்பேன் நான்.
ம்
கமலஹாசன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
சின்ன வயசுல ஒவ்வொரு படமும் முத நாள் பார்த்துருவோம், கிட்டத்தட்ட அப்படி இருந்துச்சு.
ஓ,
முதல் நாள் நைட் ஷோ அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருவோம், எப்படியும் கிடச்சிரும், எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க.
FDFS நீங்க?
அப்படி இருந்தோம் ஒரு காலகட்டத்தில். சத்தியம்ல வரும் கமல் படம்னால சத்தியம்ல பார்த்துருவோம் நாங்கள், அப்படி தான் இருந்தோம். வீட்டுக்கு கொஞ்சம் கிட்டே இருந்துச்சு அப்போ, அதனால பார்த்துருவோம், அப்படி இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அந்த விருப்பம்லாம் இல்லை.
சரி
கடைசியாக எனக்கு தெரிஞ்சு மும்பை எக்ஸ்பிரஸோ ஏதோ பார்த்தோம்.
அண்ணா, நீங்களும் நானும் தான் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு தெரியாம ஒரு ஆர்வ கோளாறுல இந்தியன் 2 போய் பார்த்துட்டுமே.
இதுக்கு அது இவன் பார்த்த வேலைங்க அது. போயிட்டு நான் ஏன்டா கமல், ஆனால் உண்மையில சொல்கிறேன், நீண்ட நாள் கழிச்சு படம் நல்லா இருக்குன்னு எல்லாம் சொன்ன பிறகு விக்ரம் போய் பார்த்தேன், மிகச்சிறப்பாக இருந்துச்சு, தரம்.
ஏன்டா போனோன்னு ஆகி போச்சு. ஆ விக்ரம் நல்லா தான் இருந்துச்சு.
இவ்வளவு காலம் கழிச்சு நமக்கு என்னன்னா, கலைக்கு எதிரானவர்களோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, கலையை ரசிக்கலாம், அது ஒரு திறன் இருக்கு. அந்த கலையை கொண்டு வந்து படைக்கிறதுக்கான திறன் இருக்குல்ல, அது வந்து மிகச் சிறப்பான ஒரு திறன். அந்த ஒரு கலை திறன் வந்து போற்றப்பட வேண்டியது. ஏன்னா நம் இன சிக்கல்களை சொல்லணும்னாலும் அது தேவைப்படுதுன்னா அந்த திறன் இருக்கிறவர்களால தான் பார்க்குற மாதிரி கொண்டு வர முடியும். சும்மா எல்லாத்தையும் உட்காந்து அருவையா நான் டாக்குமெண்ட்ரியை எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன்னா பார்க்க மாட்டாங்க. அப்படிதான் வெற்றிமாறன் நீங்க புகழ் பெற்றிருக்கிறாரு, நீங்க வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. காரணம் என்ன? மக்களோட சிக்கலை மக்களுக்கு பிடிச்ச வகையில கொண்டு வந்து திரையில காட்டுறாரு.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அதனாலதான் அவர் வெற்றி பெற்ற வெற்றிமாறனா இருக்காரு. அதுதான் முக்கியம். அதனால நம்ம அதை எப்பவுமே அதை வந்து எதிரால நம்ம பார்க்கலாம். ஆனா திறனே இல்லாத எத்தனை குப்பைகளை இந்த மக்கள் பார்க்கறாங்க.
ஐயோ சாமி.
ஜிபி முத்துன்னு ஒருத்தர், என்ன திறன் இருக்கு அவருக்கு?
ம் அதான் அசிங்க அசிங்கமாக பேசுறாரு.
அதெல்லாம் ஒரு திறனா?
ஆ அப்போ நம்ம மக்களோட ரசனை எந்த அளவுக்கு மலிவா போயிருச்சு பாருங்களேன்.
எத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்க, எவ்வளோ சம்பாதிச்சாரு அவர்.
ஆ
ஏதோ ஒரு தச்சு கடையோ நோ வச்சிருந்தார், கார்பெண்டர் வேலை செஞ்சுட்டு அந்த கடைக்கே போய் பிராங்க் பண்ணதெல்லாம் கூட பார்த்துருக்கிறேன் நான்.
ஆமாம், அவர் கார்பெண்டரு.
என்ன ஒண்ணுமே தெரியலையா, என்னடா இருக்கு அவர்கிட்ட? ஏதாவது பாடுவாரு, ஆடுவாரு, செய்வாரு, காமெடி பண்ணுவார், ஏதோ ஒன்று பண்ணுவாருன்னா பார்க்கலாம்.
ம்
ஒண்ணுமே தெரியல.
ம்
அவர் என்னத்துக்கு இவங்க வளர்த்து விட்டாங்க?
ஒரு பிஜிலி ரமேஷ் இறந்துட்டார்.
ஐயோ, இந்த பிஜிலி செத்து போயிட்டாரு, இறந்துட்டாரு. நான் ஒன்றும் அதை எதுவும் சொல்ல. அவருக்கு என்ன திறன் இருந்துச்சு?
ம்
அவரோட தனித்திறன் என்ன? இங்க எத்தனை பேருக்கு எத்தனை தனித்திறன் இருக்கு?
உங்களுக்கெல்லாம் வைக்க போறேன் ஆப்பு அப்படின்னாருல, அதான். ம்
அதை மக்கள் பார்த்துருந்தாங்கன்னா எவ்வளவு இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், நகைச்சுவை கலைஞர்கள் எவ்வளவு பேர் உருவாகியிருப்பாங்க.
ஒரு
முக்கரானுங்க. அவன் அவன் யூடியூப்ல எவ்வளவோ நல்ல காணொலி போடுறவன் இருக்கான், அவ்வளவு வேலை செஞ்சு போடுறாங்க. அண்மையில நான் பார்த்ததே சொல்றேன், நம்ம தம்பிகள் அரசியல்லே நான் சொல்றேன், எனக்கு இந்த கலை சார்ந்து நிறைய ஏன் அறிவு இருக்கார்ல, திருக்குறள் அறிவு, அவர் வந்து தமிழ் வாழ்த்துன்னு ஒண்ணு போட்டாரு, எவனுமே பார்க்கல.
ம் ஆ ஆமாம். ஆ சூப்பர் பாட்டு. ம் இல்லைண்ணா 2 மில்லியன் பேர் பார்த்துருக்குறாங்க.
அது தொடக்கத்துல பார்த்தனா சில ஆயிரம் பேர் கூட பார்க்கல.
ஆ சரி சரி சரி.
நான் அப்பவே இந்த காணொலி போட்டு திட்டின அறிவுக்கு இது எதுக்கு தேவையில்லாத வேலை, இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது வக்கரமா எடுத்துட்டு போனா பார்ப்பாங்க.
ம்
நல்ல பாட்டு, அருமையா எழுதியிருக்கிறாரு, அருமையா காட்சிப்படுத்திருக்கிறாரு, பார்க்கவே இல்லை யாருமே.
ம்.
அறிவுக்கு எப்படி இருந்துச்சு தெரியல, எனக்கு உளைச்சலா இருந்துச்சு. அப்போ
ஆமாம், அந்த காணொலியை நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 2.5 மில்லியன் வியூஸ் போயிருச்சுண்ணா அந்த பாட்டு.
போய் தம்பி, நான் இப்ப என்ன சொன்னேன், மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் பிரச்சனைன்னு மணிமேகலை ஒரு காணொலி போட்டா 7 மில்லியன் வியூ போகுது, 70 லட்சம் பேர் பார்க்கறான் ஒரு 4 நாள் 5 நாள்ல.
ஆ, ஒரு நாளில். சரி,
இது தமிழ் எல்லாருக்கும் தெரியும், இந்த 8 கோடி பேருக்கும் தமிழ் தெரியும்.
தமிழ் ஆந்தம்
போட்டாரு, எத்தனை பேர் பார்த்தாங்க அதை? நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லை ஒரே அருவையா இருந்துச்சுன்னா கூட நான் சரி இந்த பாட்டை எதுக்குப்பா சும்மா போயிட்டு இது நல்லா போடு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
20 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. சிறப்பான பாட்டுண்ணா அது.
ஸோ
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி அப்படின்னு இருக்கும்.
வாழிய வாழியவே அப்படின்னு பாரதியாரோட பாடல்கள், பாரதிதாசனோட பாடல், நிறைய பேரோட பாடல் எடுத்து கையாண்டு இருந்தார். அதை பார்க்கலன்னா அப்போ நமக்கு இயல்பாகவே ஒரு கோபம் வரதானே செய்யும். அப்படிதான் வருது இந்த சமூகத்துக்கு மேலே. என்னன்னா பிழையா இருக்கீங்க பிழையா இருக்கீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறது இல்லை, சரியா இருக்கிறத வளர்த்து விடுங்க, சரியா இருக்கிறதையும் கொஞ்சம் திரும்பி பாருங்கன்னு சொல்றோம்.
ம்.
அது ஏன் பார்க்க முடியாது?
நீங்கள் ரீல்ஸ்லாம் போய் பார்க்குறது இல்லையா இன்ஸ்டாவில்?
எனக்கு இன்ஸ்டா பழக்கமே கிடையாது, அதனால அது தெரியாது எனக்கு பெருசா.
ஆ, பார்த்துறாதீங்க, நொந்துருவீங்க இன்னும். நீங்கள் இதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க. அதில் ஒவ்வொருத்தனும் பண்ணுற கூத்து இருக்க, அவன்லாம் இன்னைக்கு செலிபிரிட்டி ஆகி அவனுக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சி அவனையெல்லாம் வச்சு யூடியூப்ல பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
விளங்கும்ல.
ஆ.
அப்போ உங்க ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் பிள்ளைகள் இருக்கு, எல்லாரும் கல்யாணம் கட்டி குழந்தைகள் பெற்று குழந்தைகளுக்கு இது கற்றுக்கணும் அது கற்றுக்கணும்னு கற்றுக்க வைக்கிறீங்க. கற்றுக்கிற குழந்தைகள் கற்றுக்கிட்ட அந்த கலைகளை பயன்படுத்துறதுக்கும் அது நிறைய பேரை கொண்டு போய் சேர்றதுக்கும் என்ன இங்கே வழி இருக்கு?
ம்.
முன்னாடி மேடை ஏற்றி அரங்கேற்றம் செய்வாங்க. அரங்கு ஏற்றின பிறகு பல அரங்குகளுக்கு அவங்க சிறப்பாக ஆடினாங்க பாடினாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போய் பாட வைப்பாங்க, ஆட வைப்பாங்க. இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை, இப்படி உட்காந்தா கேமரா முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
சிறப்பாக செஞ்சால் பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனால் ஆட்கள் இருக்காங்களா? நீங்கள் எவ்வளவு சிறப்பாக பாடினாலும் உங்கள் காணொலியை பார்க்கறத விட அங்கே யாரோ உட்காந்து ஏதோ இது தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க.
குரங்கு சேஷ்டை. ம் ம் ம்.
இந்த ஒரு மனநிலை கட்டாயம் மாறணும். அதை மாறினாதான் இந்த மாதிரி சிக்கல்கள், மொட்டை அடித்த சிக்கல் இருக்குல்ல, மொட்டை அடித்த சிக்கல் அதிக பேருக்கு தெரியுமா தமிழ்நாட்டில்?
அதாவது
பிரியங்கா மணிமேகலை சிக்கல் அதிக பேருக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு கிடைக்கிற பதில் தான் இந்த இனம் இன்னைக்கு எங்க இருக்கு அப்படிங்கிறதோட சான்று.
ம், இதுக்கப்புறமாவது அந்த செய்தியை தயவு செஞ்சு தேடி படிச்சு பாருங்க. அந்த மீனவருக்கு மட்டும் மொட்டை அடிக்கல, சிங்கள பௌத்த பேரினவாத கடற்படையைச் சேர்ந்த வீரர்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் மொட்டை அடிச்சு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. இவ்வளவு தாண்டா நீங்க இங்க பார், உன் மீனவனுக்கு மொட்டை அடிச்சு அனுப்பி வச்சிருக்கிறேன், உன் நாட்டை ஆள்கின்ற தலைவர்கள் எங்களை எதிர்த்து எதுவுமே பேச மாட்டாங்க, நீங்க எங்களுக்கு அடிமைங்க அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க. இந்த அசிங்கத்தையும் அவமானத்தையும் எப்படி நாம எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறத அந்த செய்தியை படிச்சுட்டு பொறுமையா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த வாரம் அரசியல் நிகழ்ச்சியில அண்ணன் கூட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.